நான் தான் சொன்னேன், தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவினுடைய ஒரு கூட்டணியில் இருக்குது. முதல்ல இருந்தே சொல்கிறது தான். நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புனீங்கன்னா உடனே அந்த ஓம் பிர்லான்ற சபாநாயகர் சபையை ஒத்தி வச்சிடுறாரு. அதுக்கு தானே அவர் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஆக ஏமாறுறது மக்கள்.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே D T C P மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு மட்டுமே. உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன். முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
இப்ப தேர்தல் ஆணையத்துடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? அவங்க சைட்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது பூரா பொய்ன்னுவாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்? அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது, நாங்கள் செய்யவே இல்லைன்னு ஏதாவது சாதிப்பாங்க. உத்தரகாண்ட்ல எங்கேயோ ஒரு எலெக்ஷன் நடந்தது, பாஜக சைபர், காங்கிரஸ் நம்பர் ஒன் வாக்கு சீட்டு, அவங்க ஆட்சி நடக்கிற ஊரில் அது எப்படி நடந்தது? இது போதாதா? என்ன இன்னும் என்ன ஆதாரம் கேட்குறீங்க? ஒரு ஆள் வந்து ஆறு மாநிலத்தில் வந்து வாக்காளராக அதெல்லாம் காட்டியிருக்காரு.
ஆ அது ஃபுல்லாமே சொல்லியிருக்காரு.
ஒரே ஆள் ஆறு ஸ்டேட்ல ஏழு ஸ்டேட்ல வாக்காளராக இவ்வளோ வேலை நடந்தது.
பர்டிகுலர் ஏரியால அந்த மக்கள் தொகையை விட ஓட்டு போட்டவங்க வந்து அதிகமா காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயமும் சொல்லியிருந்தாரு.
அது எல்லா காலத்திலும் நடக்கிறதுமா. அது என்னுடைய கல்லூரியிலேயே நாங்கள் இந்த ஃப்ராடு பண்ணியிருக்கோம். ஜனநாயகத்தையே நம்ம ஏன் ஏற்றுக்கிறோம்? ஆட்சி முறையிலே கேள்வி கேட்கிற உரிமை உள்ள ஒரே ஆட்சி முறை வந்து ஜனநாயகம். சர்வாதிகாரத்திலையும் முடியாது, மன்னர் ஆட்சியிலையும் முடியாது. நான் செஞ்சது தான் அப்படின்னு. பாஜகவினுடைய ஆயுட்காலமே நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், இது மூணை வச்சு தான் அவங்க இருக்கிறாங்க.
வணக்கம் சார். இந்தியாவிலேயே மூத்த கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான rahul காந்தி அவர்கள் வந்து தேர்தல் ஆணையம் மேல ஒரு புகார் வச்சிருக்காரு. சோ இந்த புகாரை நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்லிக்கிட்டு இருந்தது இப்போ rahul காந்தி சொல்கிறாரு. நான் தான் சொன்னேன், தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவினுடைய ஒரு கூட்டணியில் இருக்குது. முதல்ல இருந்தே சொல்கிறது தான். வாக்கு எந்திரத்தை மாத்திரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ அடுத்த இரு இன்னும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போயிருக்காங்க. தேர வாக்காளர் பட்டியலேயே எல்லா தப்பும் நடந்திருக்கிறது, இப்போ வெளியே வந்திருக்குது. ஆக தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சு தான் பாஜக இவ்வளோ நாள் சர்வே ஆனதுக்கு காரணமே வாக்க அந்த தேர்தல் ஆணையம் கூட்டம் கூட வச்சுக்கிட்டு தான். அவங்க டேமேஜ் பண்ணாத இடமே இல்லை. சமீபத்தில் நான் பார்த்த ஒரு செய்தி என்னன்னாக்கா, பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த ஒருவர் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காருங்கிறாங்க மகாராஷ்டிரா. இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தால் நீதிமன்றமும் போயிடும். இந்த அளவுக்கு அவங்க உள்ள டெமோக்ரஸி, ஜனநாயகம் அடி போயிடுச்சு. அந்த அதுதான் பாஜக ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா இந்திய மக்கள் மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாவார்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். rahul காந்தி கொடுத்த அதுக்கான ஆதாரங்கள் சரியான முறையில் இருந்ததுன்னா நடவடிக்கை யார் எடுக்கிறது? rahul காந்தி சொல்லிட்டார். நடவடிக்கை யார் எடுக்கிறது? நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புனீங்கன்னா உடனே அந்த ஓம் பிர்லான்ற சபாநாயகர் சபையை ஒத்தி வச்சிடுறாரு, அங்கே பேச விடாம பண்ணிடுறாரு. அதுக்கு தானே அவர் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஆக ஏமாறுறது மக்கள். இவங்கெல்லாம் பண்ணுற கூத்துல ஏமாறுறது இன்னைக்கு மக்கள். மக்கள் தான் தண்டிக்கப்படுகிறார்கள். புரட்சி ஒன்று தய இதாகணும், தவ அதை தவிர இப்போ பதில் இல்லை. பிரெஞ்சு புரட்சி மாதிரி ஒரு ரத்த புரட்சி நடந்தாலுடைய இவங்க கிட்ட நம்ம தப்பிக்க முடியாது. பத்த பட்டவர்த்தனமாக சொல்கிறார், யார் நடவடிக்கை போகிறது? ரைட் சொல்லிட்டார். அடுத்தது என்ன?
ம்.
குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது. இன்னும் இந்த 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 ரெண்டு நாள் ஆச்சு அவர் சொல்லி. இன்னைக்கு வரல தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு பதிலையும் காணும். பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம், அதுக்கு என்ன வழக்கு கொடுக்குறாங்க.
இப்ப தேர்தல் ஆணையத்துடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? அவங்க சைட்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது பூரா பொய்ன்னுவாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்னுவாங்க. அது ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது, நாங்கள் செய்யவே இல்லைன்னு ஏதாவது சாதிப்பாங்க. அதுக்கு அவங்களுடைய ஊடகங்கள்லாம் வந்து ஆயிரம் கதை பேசும். அப்படி தானே போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வரல தேர்தல் ஆணையத்தை எந்த கேள்விக்குமே தேர்தல் ஆணையர் வந்து தலைமை தேர்தல் ஆணையர் எதுக்காக பதில் சொல்லியிருக்காரா? எவ்வளவோ கேள்விகளுக்கு பல வினாக்கள் எழுப்பப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை திருமாவளவெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்து மேலே கேள்வி வச்சாங்க. இன்னைக்கு வரல தேர்தல் ஆணையர் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நம்ம பார்க்கவே முடியறது இல்லை. எந்த கேள்விக்கும் அவர்கிட்ட இருந்து பதில் இல்லையே, யாருன்னு கூட நமக்கு தெரியல. எப்போ நமக்கு அந்த சந்தேகம் ஊர்ஜிதம் ஆகுதுன்னா இப்போ இவ்வளோ புது புதுசாக ஒன்று நீங்கள் தேட வேண்டியதில்லை. தேர்தல் ஆணையரை நியமிக்கிற குழுவில் பிரதம மந்திரி, பிரதான எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி மூணு பேர் இருக்கணும்னு உடனே உடனே ஒரு சட்டத்தை போட்டு அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி எடுத்தாங்கல்ல, அப்பவே தெரியல பாஜக அவங்கள நம்பித்தான், தேர்தல் ஆணையத்தை நம்பித்தான் இருக்குது, அவங்க ஆள் அதில் இல்லைன்னா காலிங்கிறது. இப்போ என்னன்னா மூணுல ரெண்டு பேர் அவங்க ஆளு, பிரதம மந்திரி அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக இருக்கிறாலும் அவருடைய ஆள், ரெண்டு பேரை வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆ அவங்க ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவு வந்து போனால் அதை முடியாதுன்னு சொன்னால் கூட மெஜாரிட்டி இல்லை, அடிபட்டு போகுது. அது அப்படித்தானே அவங்க வாழ்கிறாங்க. இதுக்கு இவ்வளோ ஆதாரங்கள் அவர் காட்ட வேண்டியது இல்லை. ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இவங்க ஆளை வந்து தேர்தல் ஆணையராக போட்டுக்கிறாங்க, வேலை பூரா நடக்குதுங்கிறதுக்கு இதுவே போதுமே. இதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ ஆதாரம் வந்து ஸ்லைடு போட்டு காட்டணும்? ஆனால் பண்ணி தப்பு பண்ணியிருக்காங்கிறத காட்டுறாரு,
ஆ.
அதைத்தான் நிரூபிச்சிருக்காரு. நிரூபணம் ஆயிடுச்சு. நிரூபணம் ஆகலைன்னா அதுக்கு வந்துக்கான விளக்கத்தை வந்து அவங்க கொடுக்கணும். அது வந்து வெயிட் பண்ணணும்.
இப்ப இந்த மாதிரியான முறைகேடுலாம் நடக்கிறதுக்கு காரணமே வந்து இவிஎம் முறைய வந்து தடுக்கணும், வாக்குச்சாவடி முறைய திருப்பி கொண்டு வரணும். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது உண்மையா? இது கொண்டு வந்தா இந்த மாதிரியான முறைகேடுலாம் நடக்காம இருக்கும்.
இல்லைம்மா, உத்தரகாண்ட்லேயே எங்கேயோ ஒரு எலெக்ஷன் நடந்ததுமா, பாஜக சைபர், காங்கிரஸ் நம்பர் ஒன் வாக்கு சீட்டு, பாஜக சைபர் ஜீரோ.
ம்.
அவங்க ஆட்சி நடக்கிற ஊரில் அது எப்படி நடந்தது? இது போதாதா? என்ன இன்னும் என்ன ஆதாரம் கேட்குறீங்க? அது இந்த வாக்கு எந்திரம் கூட நம்மளை காட்டி கொடுத்துருங்கிற காரணத்தினால தான் இப்போ வா வாக்காளர் பட்டியலே கை வச்சுட்டாங்க. ஓட்டு போட வந்தால் தானே நம்ம என்னுடைய ஓட்டு வந்து எதிர்த்து விடுவதோ அதை எடுக்கிறதுக்காக சிம் கார்டை தூக்கி இது பண்ணிட்டு இவ்வளோ வேலை இருக்குது, தேவையில்லை. காந்தராஜ் ஓட்டே இல்லைன்ட்டாக்க முடிஞ்சு போச்சு. இல்லை, இப்போ அதை தான் பண்ணியிருக்காங்க, அதை தான் பண்ணியிருக்காங்க.
ஆ அதுதான் பண்ணிரு
அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் பேர் ஓட்டு போடலன்னா ஒரு மாநிலமே இல்லைம்மா. அவன் தான் போன தடவை ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருக்கான். அடுத்தது சொல்கிறாங்க அதில் பாதி பேர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க. அந்த வாக்காளர் பட்டியலை தமிழ்நாட்டுக்கு மாற்ற போகிறதா சொல்கிறாங்க. யார் கேட்கறது? கர்நாடகா தேர்தலில் அவர் வந்து க்ளீனாக சொல்கிறார், அப்படி ஆளே இல்லை, ஆனா ஓட்டு போட்டதா சொல்கிறாங்க.
ம், ம்.
ஒரு ஆள் வந்து ஆறு மாநிலத்தில் வந்து வாக்காளராக இருக்கான், அதெல்லாம் காட்டியிருக்காரு.
ஆ அது ஃபுல்லாமே சொல்லியிருக்காரு.
ஒரே ஆள் ஆறு ஸ்டேட்லேயே ஏழு ஸ்டேட்லேயே வாக்காளராக இருக்கான். இவ்வளோ வேலை நடந்தது. தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒரு ரைடு ஒன்று விட்டால் சரியாக போயிடும். அவன் எவ்வளோ வசதியாக இருக்கானுங்க.
சார் இப்போ அவர் சொல்றதே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்ட்டிகுலர் ஏரியால அந்த மக்கள் தொகைய விட ஓட்டு போட்டவங்க வந்து அதிகமா காட்டுறாங்க அப்படிங்கிற மாரியான சில விஷயமும் சொல்லியிருந்தார் இல்லையா?
அது எல்லா காலத்திலும் நடக்கிறதுமா. அது நான் இது வந்து எங்களுடைய சொந்த அனுபவத்தில் நான் நிறைய சொல்கிறேன். என்னுடைய கல்லூரியிலேயே நாங்கள் இந்த ஃப்ராடை பண்ணியிருக்கோம்.
<chuckles>
படிக்கிற காலத்தில் ஸ்டான்லியில் இந்த செக்ரட்டரி செலெக்ஷன் ரெண்டு குரூப்பு நாங்கள்.
ம், ம்.
அந்த குரூப்பில் ஒருத்தர் நிற்க வச்சுட்டாங்க, இந்த குரூப்பில் ஒருத்தர் நிற்க வச்சுட்டாங்க. ஓட்டு சீட்டுன்னா என்னன்னாக்கா அந்த முத்திரை ஸ்டான்லி ஹாஸ்டல் முத்திரை குத்துக்கிறது தான் வாக்கு சீட்டு.
ம்.
இதை இந்த இந்த முத்திரையை பார்த்துட்டு நாங்கள் ஒரு முத்திரையை அதே மாதிரி பண்ணிட்டோம்.
<laughs>
நாம தான் ரொம்ப புத்தால் நினச்சிக்கிட்டு எங்களுக்கு தெரியாத அவனும் பண்ணியிருக்கான். அங்கே ஒரு ஓட்டு விழுந்ததுன்னா இங்கே ஒரு குத்து குத்தி இங்கே ஒரு ஓட்டு நான் போட்டுக்கிறது.
<laughs>
இப்படி பண்ணால் ஹாஸ்டலில் இருக்கிறது என் நாற்ப நானூறு பேர், ஓட்டு போகலானது வந்து ஆயிரம்.
<laughs>
வார்டன் முடிக்கிறாரு எப்படி? அவன் வந்து நான் போய் அவன்கிட்ட கேட்டான், ஃப்ராடு பண்ணி போட்டிருக்கேன்னு.
ம். ம்.
நீ தான் போட்டிருக்க.
<laughs>
அப்புறம் தான் அவன் எலெக்ஷனை கேன்சல் பண்ணிட்டான். இப்போ அடு இப்போ வந்து நீதிமன்றத்தில் வந்து அந்த மூவ் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் பீகாரில் எலெக்ஷன் நடத்தாதே, ரத்து பண்ணு, இதெல்லாம் செட்டில் ஆகும், நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இப்போ கொண்டு வர்றாங்க. அது ஒன்று தான் இன்றைக்கி இருக்கிற ஒரே வழி. அடுத்தது எங்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வீட்டில எல்லாம் ரெய்டு பண்ணுது. எவ்வளோ தூரத்துக்கு அவன் மரபு வருமானத்துக்கு மீறி சொத்து வச்சுருக்காங்கிறத பார்த்தா அவன் என்ன வேலை பார்த்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வாக்கு முறையில் தப்பு தவறுகள் நடக்கத்தான் செய்யும், குறைக்கத்தான் முடியும் முடியும், நடக்காமல் செய்ய முடியாது. வாக்கு எந்திரத்தில் செய்கிறத வந்து நீங்கள் எப்படியா தடுக்கணும். இருக்கிறதுலே சுலபம் அதுதான். இப்போ இங்கே த தமிழ்நாட்டில் ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனில் ஒரு ஆள் ஒரு வேலை பண்ணார். என் தொகுதியில் தான் அது நடந்தது, இங்கே பசன்ட் நகரில். அதான் ஜெயிச்சார். என்ன பண்ணார் தெரியுமில்ல, எதிர்கட்சி கொடுத்த வா ஓட்டு சீட்டெல்லாம் வா வா எடுத்தார், எங்கே எடுத்து கொட்டிவிட்டார். அன்னைக்கு சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சி அவங்க. அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் கேட்டவுடனே ஒரு அறை. அப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு கேண்டிடேட், அவர் வந்து இங்கிலீஷில் தான் ஆரம்பித்தார். அவருக்கு ஒரு அறை. ஜெயிச்சுட்டு இருந்தாலும் பெரிய பதவியில் அவரெல்லாம் வந்து உட்காந்தார். இங்கே அது நடந்தது, வாக்கு சீட்டு அது நடக்கும். ஏன்னா அது எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த தேர்தலில் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் ஒருத்தர் அந்த போட்டி போட்டாங்க. நடுராத்திரி ஒரு ஒன்றரை மணி இருக்கும். கதவு த சட்ட சத்தம் கட்டிச்சு. திறந்து பார்த்தா இந்த பொண்ணு நிற்கிது. என்ன பண்ண சார், ஒன்றுமே புரியல சார். அவன் பாட்டுக்கு வந்தான், எலெக்ஷன் ஆஃபீஸர்லாம் ஒரு அறை விட்டான், எடுத்தான், அப்படியே எதிர்கட்சிக்கு விழுந்த ஓட்டு சீட்டெல்லாம் எடுத்தான், அப்படியே இங்கே விட்டு இப்போ என்றா பார்க்கலான்ட்டான். ஜெயிச்சிட்டான் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ வெளியே போமான்னு சொல்லி என்ன அனுப்பிச்சிட்டான். ஏன்னா அவன் அந்த அம்மா கண்டாக்டர், அவன் கண்ணை பார்த்து அந்த அம்மா, அதனால் நீ போயிடு அப்படின்னு அனுப்பிச்சிட்டான்.
ம், ம்.
அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு அறை விட்டான் சார், எனக்கு பதறி போச்சு. இங்கேயே அது நடந்தது.
தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு.
அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தபோது அவர் பெரிய பதவியிலெல்லாம் போய் உட்காந்துட்டு இருந்தார். இதெல்லாம் நடந்தது. இப்போ ஆளை காண கொஞ்ச நாளை காண வரும் சொல்கிறேன். அதனால் குறைகளை குறைக்கத்தான் முடியும், நிறுத்த முடியாது. ஜனநாயகத்தையே நம்ம ஏன் ஏற்றுக்கிறோம்? ஆட்சி முறையிலே கேள்வி கேட்குற உரிமை உள்ள ஒரே ஆட்சி முறை வந்து ஜனநாயகம். சர்வாதிகாரத்திலையும் முடியாது, மன்னர் ஆட்சியிலையும் முடியாது. நான் செஞ்சது தான் அப்படின்னா ஜனநாயகத்தில் தான் ஒரு கேள்வி கேட்க முடியும், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு மக்களுக்கு மக்கள் குரல் கேட்கும்.
ம். ம்.
அதனால தான் இந்த முறையை எடுத்துக்கிறோம். குறைகள் அற்றா இல்லை, குறைகள் குறைவான.
சார், இப்ப இந்த ஆதாரங்கள்லாம் அவர் கொடுத்திருக்காரு. ஆனா அது முழுசா வந்து நிரூபிக்கப்படல. அப்படி ஒருவேளை நிரூபிக்கப்பட்டா மோடி அவர்களும் ஆஹ் தேர்தல் ஆணையம் மீதும் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
தேர்தல் ஆணையங்கிறது தனிப்பட்ட ஆணையம்னு மோடி, எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு. அவருக்கு அதுக்கெல்லாம் அமித்ஷா அது அவங்க கட்டுப்பாட்டில் எல்லாம் சுதந்திரம் இது. அதனால தான் நீதிமன்றம் வந்து நாங்கள் தலையிட முடியாதுன்னு தப்பிச்சுக்கிறதுக்கு. பல சமயங்களில் நீதிமன்றம் எப்படி தப்பிச்சுக்கிறாங்க? ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவங்க சொல்லணும். தேர்தல் ஆணையம் சுதந்திரமான ஒரு அமைப்பு, அதில் நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு ஒரு லைன் வச்சுருப்பாங்க, அதை போட்டுருவாங்க. அதுதான் இப்போ கடைசியாக இப்போ அதுதான் வரப்போகுது. அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஜட்ஜிக்கிட்ட போச்சுன்னா அது மாதிரி இப்போ சொல்லிடுறேன்.
இது முழுசா நிரூபிக்கப்பட்டாலும் இதுக்கான எந்த
இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து த த சுதந்திரமான அமைப்பு, அதில் நீதிமன்றம் தலையிடாது. இல்லாட்டி இதை சொன்ன rahul காந்தி சட்ட வரம்பை மீறினார், அவர் மேலே கொலை குற்றம் ஏதாவது போடணும். அப்படி தானே பண்ணாங்க போன தடவை, அப்படி தானே பண்ணாங்க. அவர் தப்பிச்சு வரதுக்கு போதும் போச்சு, நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடாதுலாம் பண்ணாங்க.
சார், இப்ப இவர் சொல்ற இந்த கருத்துக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் எதிர்க்கட்சி தலைவரா இருக்காரு. சோ இது இவர் சொல்ற எல்லாமே உண்மை அப்படின்றது எப்படி சார் நம்ம முழுசா எடுத்துக்க முடியும்?
அவர் ஆதாரமாக காட்டுறாருமா. இப்போ வந்து இந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, நிரூபிச்சிருக்கார், இது இதெல்லாம் தான் ஆதாரம்னு காட்டுறாரு.
ம். ம்.
இந்த ஆதாரங்கள்லாம் பொய்யுங்கிறது இப்போ நீங்கள் தான் டிஃபெண்ட் பண்ணணும்.
ம்.
குற்றம் சாட்டியாச்சு, அதுக்கு ஆதாரங்களையும் கொடுத்தாச்சு. ஆதாரம் எங்கன்னு நீங்கள் கேட்க முடியாது. அந்த ஆதாரங்களை காட்டியிருக்காரு, இது ஃபோட்டோவெல்லாம் காட்டுறாரு. இந்த ஒரே ஒரு அட்ரஸில் வந்து வீட்டு நம்பர் ஜீரோ, இன்னொரு இடத்துல அப்படி ஒரு வீடே இல்லை. ஒரே ஆள் ஆறு மா மாநிலத்தில் இதாக இருக்கான், வாக்காளராக இருக்கான். எத்தனை ஆதாரங்கள் காட்டியிருக்காரு, அத்தனையும் காட்டுறாரு, ஃபோட்டோவோட காட்டுறாரு. இந்த ஒரே பெண் வந்து எத்தனை இடத்துல மெம்பராக இருக்கா, ஆதாரத்தை காட்டுறாரு.
ம்.
அதையெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. காட்டாமல் கேட்டிருந்தா பரவாயில்ல, நிரூபிச்சிட்டார், ஆதாரத்தை காட்டிட்டார்.
இப்ப ஆதாரம் கேக்குறாங்க.
அந்த ஆதாரம் பொய்ன்னு நீங்கள் நிரூபிக்கணும்.
இப்ப இவரே தேர்தல் ஆணையமே வந்து ஆதாரம் கேக்குறாங்க. இது சார்ந்த சில விஷயங்கள் வந்து ராகுல் காந்தி தரப்புல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டா அதெல்லாம் வந்து தர முடியாதுன்னு மறுக்கப்படுறாங்க. சிசிடிவி காட்சிகள் இதெல்லாம். இதுக்கு பின்னாடி அப்ப உண்மையிலேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதா?
சிசிடிவி அதை தான் நான் சிசிடிவியே வைக்க மாட்டேங்கிறேன். ஆதார் கார்டை ஏமா அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறான்? ஆதார் கார்டில் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அதை இது பண்ணிட்டாங்க.
ம், ம்.
கண்டதை கேட்குறாங்க, ஆதார் கார்டை சேர்த்தவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆதார் கார்டு வந்து நீங்கள் டேப்பர் பண்ணுறது கஷ்டம். உங்கள் கார்டு உங்களுக்கு தான், அதை வந்து மாற்ற முடியாது.
ம், ம்.
அதனால தான் ஆதார் கார்டை சேர்த்தவே மாட்டேங்கிறாங்க. என்னுடைய கார்டு எனக்கு தான், அந்த நம்பரை போட்டால் என் பேர் தான், என்னுடைய டீட்டெயில் தான் வரும். நீங்கள் அதில் போலி இதை பண்ணீங்கன்னா வேற எங்கேயோ போகும், மாட்டிக்குவீங்க. அதனால தான் ரொம்ப புச்சால்தனமாக பேசுறதா நினச்சிக்கிட்டு ஆதார் கார்டு சேர்த்த மாட்டேங்கிறாங்க. ஜட்ஜே கேட்குறாரு, என்கிட்ட ஆதார் கார்டு தவிர ஒரு உண்மையில் எப்படியா கொடுக்குறது? அவங்க கேட்குற மற்ற அத்தனை ஆவணங்களும் தேர்தல் ஆணையமே தயார் பண்ணி கொடுத்துடலாம் வேணுங்கிறவங்க. ஆதார் கார்டு பண்ண முடியாது. இதுலேயே தெரியுது தேர்தல் ஆணையத்தில். நான் தான் முதல்ல இருந்தே சொல்கிறேனே, தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்தால் இது நடக்கலைன்னாக்கா இங்கே தே பிரயோஜனமே இல்லை. ஒவ்வொரு தடவையும் உங்கள் இதில் என்ன சொல்கிற, தேர்தல் நேர்மையாக நடந்தால்னு ஒரு இது போடுது, நடக்கிறதுக்கான ஆதாரமே இல்லை.
சார், இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அந்த ஒரு பகுதியில வந்து தனக்கான ஓட்டு இல்ல அப்படின்னா மத்த யாரையுமே ஓட்டு போட விடாமலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான சில ம்.
அதை சினிமாவில் காட்டினாங்க, அந்த சர்க்கார் படத்தில் தான் காட்டுறாங்க.
ம்.
ஒரே ஒரு ஓட்டு இல்லைன்னா கூட தேர்தலையே நிறுத்த முடியுங்கிறதுக்கான பாசிபிலிட்டியை காட்டுறாங்க. அது சினிமேட்டிக்காக இருந்தாலும் that's a possibility. ஒரே ஒருத்தருக்கு ஓட்டு இல்லைன்னா கூட நிறுத்த முடியுங்கிறதுக்கான பா வாய்ப்புகள் இருக்குதுங்கிறது அந்த படத்தில் காட்டுறாங்க. அது முடியுமாங்கிறது ப்ராக்டிக்கலாக முடியுமாங்கிறத பார்க்கணும். என்ன இன்னைக்கு பாஜகவினுடைய ஆயுட்காலமே சில உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை, வாக்கு தேர்தல் ஆணையம், இது மூணை வச்சு தான் அவங்க இருக்கிறாங்க. வேறு யாரும் அவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, மக்கள் யாருமே அவங்க கிட்ட இல்லை. இன்றைக்கி வந்து அமலாக்கத்துறை அவங்க கையை விட்டு போயிடுச்சு. அந்த கவாய் கொடுத்த தீர்ப்பு அமலாக்கத்துறையோட பல்ல பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. வெறும் பாம்பு தான் அது, பல் பிடுங்கப்பட்ட பாம்பு, ஒன்றும் பண்ண முடியாது. அதில் தான் இப்போ அவங்க வந்து தேர்தல்லையே இது மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் வாக்காளர் பட்டியலே கையை வச்சுட்டாங்க. அதுதான் காரணம். ஒரு வேளை அந்த வாக்கு எந்திரத்தில் வந்து அதை யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஒரு ஃபுல் ப்ரூஃப் மெத்தட் வந்துருச்சுன்னா மாட்டிக்குவோம். டெக்னாலஜியில் அதை கொண்டு வர முடியும், மாற்ற முடியாதுங்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா மாற்றினாக்கா உடனே அந்த அலாம் வந்து இது ஃபா ஃபால்ஸ் இதுன்னு சொல்லி சொல்கிற மாதிரி சிஸ்டம் வச்சுட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு தான் அவங்க வந்து ஓட்டு போட வந்தால் தானே நீ இது பண்ணுவேன், உனக்கு வாக்குரிமையே இல்லைன்னு பண்ணிட்டாக்க முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். அதை தான் இப்போ அவங்க அடாப்ட் பண்ண அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பயம் வந்துடுது.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே D T C P மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு மட்டுமே. உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.